Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கேண்டில் ஸ்டாச்சு எப்படி செய்யணும் தான் பார்க்க போகிறோம். அதாவது மெழுகுச்சிலை எப்படி செய்யணும் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அரிசி மாவுலாம் கோதுமை மாவு சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துங்க. நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துங்க. பிசைஞ்சு எடுத்த மாவு நல்லா உருட்டி எடுத்துங்க. அது கொஞ்சம் நல்லா தட்டையாக்கி ஒரு பிளேட் மேலே வச்சுக்கலாம். அந்த பிளேட் மேலே நம்ம என்ன ஸ்டாச்சு செய்ய போகிறோமோ அந்த ஸ்டாச்சு மேலே நல்லா ஆயில் அப்ளை பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா வச்சு அழுத்தி ப்ரெஷர் கொஞ்சம் மீடியமாக கொடுத்து நல்லா அழுத்தி எடுத்துக்கோங்க. நமக்கு அந்த அச்சு கரெக்டாக வரணும். அந்த அச்சு கிடச்சோடனே இப்போ நம்ம இந்த மெழுகு ஊற்ற போகிறோம். உருக்கின மெழுகை. இப்போ உருக்கின மெழுகை நல்லா ஊற்றிக்கிறேன். நாலு சைடும் எங்கிட்டும் வலிஞ்சு போகாமல் கரெக்டாக அந்த இதுக்குள்ளே கரெக்டாக ஊற்றிக்கிங்க. அப்போ தான் கொஞ்சம் பார்க்க அழகாக வரும், நமக்கும் கொஞ்சம் கரெக்டாக வரும். ஃபுல்லாக எல்லா சைடும் பரவுற மாதிரி ஊற்றிக்கிங்க. நானும் ஊற்றிக்கிறேன். இப்போ ஊற்றுனதுக்கப்புறமா அது ஒரு அரை மணி நேரம் காய விட்டதுக்கப்புறம் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா பிடிச்சிக்கிச்சு. இப்போ நம்ம அந்த மேலே இருக்க மாவை மட்டும் எடுத்துக்கலாம். உள்ளே இருக்க மெழுகு அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் உள்ளே இருக்க ஸ்டாச்சுக்கு டேமேஜ் ஆகாத மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மாவை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் தண்ணியில் அலசினது மேலே இருக்க மாவும் போயிடும். அலசினதுக்கப்புறம் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அலசி எடுத்ததை பாருங்கள். இப்போ நம்ம அதில் பெயிண்ட் அடிச்சுக்கலாம். பெயிண்ட் அடித்ததுக்கப்புறமா உங்களுக்கு காட்டுறேன் ஃபைனல் அவுட்புட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இப்போ இங்கிட்டு ரைட் சைடில் இருக்கிறது ஒரிஜினல், லெஃப்ட் சைடில் இருக்கிறது நம்ம செஞ்சது. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.